Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கல்லூரி மாணவிகளின் பொங்கல் விழா. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள் பாரம்பரிய உடைகளை அணிந்து பொங்கல் விழா கொண்டாட்டம். கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பொங்கல் விழா நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் பாரம்பரிய கலைகளில் மாணவர்கள் கிராமிய போட்டிகள், பேச்சுப் போட்டிகள், கும்மி ஆடி மாணவர்கள் பொங்கல் விழாவை சிறப்பித்தனர். மேலும் பாரம்பரிய கலைகளான கோலம் போடுதல், கைவினைப் பொருட்கள் செய்தல், பறையடித்தல், சிலம்பாட்டம், மெதுவாக சைக்கிள் ஓட்டுதல், பம்பரம் விடுதல், பல்லாங்குழி ஆட்டம், நூறாங்குச்சி, ஐந்து கால் ஆட்டம், அம்மியில் பொங்கல் வைத்தல், உலக்கையில் அரிசி குத்தல், மருதாணி வைத்தல், பூ கட்டுதல், நாட்டுப்புற பாட்டு உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டன. சிறப்பாக பொங்கல் வைத்த மாணவிகள் பொங்கல் பரிசை தட்டிச் சென்றனர். சினிமா பாடலுக்கு ஏற்றவாறு மாணவ மாணவிகள் நடனமாட பொங்கல் விழா களை கட்டியது என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என்னோட பேர் மஞ்சு. நான் ராமகிருஷ்ணா மகளிர் கல்லூரியில வணிக மேலாண்மை துறையில கடந்த பத்து வருடங்களா பேராசிரியராக பணியாற்றிட்டு வரேன். எங்க கல்லூரியில வருஷம் வருஷம் இந்த பாரம்பரிய பண்பாட்டு விழா அப்படிங்கிற பேர்ல பொங்கல் விழால கொண்டாடிட்டு இருக்கோம் நாங்க. இதோட முக்கியமான ஒரு நோக்கம் என்னன்னு கேட்டா, பொங்கல் அப்படின்னாலே இது வந்து கிராமத்துல ஒரு அறுவடை திருவிழா, இல்ல கால்நடைகளுக்கு நன்றி சொல்ற ஒரு திருவிழா அப்படிங்கறதான் நகரத்துல இருக்கிற மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு தாட்டா இருக்குங்க. அப்ப சிட்டில இருக்கிற அந்த குழந்தைங்களுக்கு, இந்த மாணவர்களுக்கு வந்து இந்த பொங்கல் விழா பத்தின ஒரு விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க வருஷம் வருஷம் நிறைய போட்டிகள் நடத்துறோம். பொங்கல் வைக்கிறது, உரி அடிக்கிறது, பட்டிமன்றம், இந்த மாதிரி நிறைய போட்டிகள் நடத்தி எங்க மாணவர்களுக்கு வந்து பாரம்பரியம்னா என்ன, எப்படி இந்த பொங்கல் விழாவை அந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கறது தான் எங்களோட முக்கியமான ஒரு நோக்கங்க. நன்றி.
வணக்கம், என் பேர் கயல்விழி. நான் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் கல்லூரி மகளிர் கல்லூரியில் இருக்க ஒரு மாணவி. இங்கே வந்து பொங்கல் திருவிழாவை நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோன்னா, நிறைய காம்படிஷன்ஸ் எல்லாம் செ- வச்சு செலிப்ரேட் பண்ணுறோம். லைக் பட்டிமன்றம், பொங்கல் வைக்கிறது, கோலம், இதெல்லாம் எதுக்கு பண்ணுறோன்னா, இந்த கலாச்சாரம் எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் கூட சேர்ந்து வந்து தொடரணும். இதை நாங்கள் பெருசானாலும் அதை வந்து எங்களுக்கு அடுத்தவங்களுக்கும் நாங்கள் சொல்லித் தரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து நாங்கள் எல்லா காம்படிஷன்ஸும் பண்ணுறோம். இந்த காம்படிஷன்ஸில் எல்லாரோட இன்வால்மெண்ட்டும் இருக்கனால, எல்லா ட்ரெடிஷ்னல்ஸ் வேர் போட்டுட்டு வந்து எல்லாம் என்ஜாய் பண்ணுறனால, இந்த பொங்கல்ங்கிறது வந்து ஒரு நல்ல அஹ், நல்ல நினைவு கொடுக்குற மாதிரி வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம்.
என் பேர் வந்துட்டு கௌதமி. நான் பிஎஸ்சி பயோகெமிஸ்ட்ரி படிக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு எங்கள் காலேஜில் வந்துட்டு பொங்கல் வைத்தல் பொங்கல் விழா வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்க. இங்கே வந்துட்டு மாடு எல்லாம் வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கும் அருமையாக இருக்குது. பொங்கல் வந்துட்டு மூணு நாள் கொண்டாடுவாங்க. போகி பொங்கல், தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல். தைப்பொங்கல் அப்போ வந்துட்டு பொங்கலெல்லாம் வச்சு உழவர்கள் வந்துட்டு விதைச்ச நெல் வ நெல் இதெல்லாத்தையும் வந்துட்டு வச்சு அவங்க வந்துட்டு கொண்டாடுவாங்க. மாட்டுப் பொங்கல் வந்துட்டு மாடுகளை எல்லாம் குளிப்பாட்டி அதுக்கு வண்ணம் பூசி அதுக்கப்புறம் கொண்டாடுவாங்க. இங்கே வந்துட்டு எங்கள் ஆசிரியர்கள் கூட வந்துட்டு நாங்கள் பொங்கல் வச்சு ரொம்ப மகிழ்ச்சியாக செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். இது எங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல புதிய அனுபவமாக இருக்குது.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஏ சந்தியா. நாங்கள் Sri Ramakrishna College of Arts and Science for உமனில் படிக்கிறோம். நம்ம பாரம்பரிய பண்பாட்டு விழா பொங்கல் விழா வந்து நடந்துகிட்ருக்கு எங்கள் காலேஜில். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கோல போட்டி, பொங்கல் போட்டி, நிறைய போட்டி நடத்துகிறாங்க.
அப்படியே மாட்டு வண்டியில் உட்காந்து நாங்கள் ஜாலியாக எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். Happy Pongal to all.